வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். ஷெட்யூல்டு மற்றும் பழங்குடியினர் நலன்களை பாதுகாப்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதாவை ஆய்வு செய்வதற்கென நாடாளுமன்ற கூட்டுக்குழு அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் அனைத்து துறைகளிலும் முன்னோடி மாநிலமாக திகழ வேண்டும் என்ற நோக்கில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மாநிலத்தில் உள்ள இரண்டாயிரம் மலை கிராமங்களில் மருத்துவ வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி நிறைவு விழா அணிவகுப்பில் இந்தியாவின் தேசியக் கொடியை ஸ்ரீஜேஷ் மற்றும் மனுபாக்கர் ஏந்திச் செல்வார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். ஷெட்யூல்டு மற்றும் பழங்குடியினர் நலன்களை பாதுகாப்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இன்று தம்மை சந்தித்த ஷெட்யூல்டு மற்றும் பழங்குடியினர் வகுப்பைச் சேர்ந்த பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர்களிடையே பிரதமர் இதனை தெரிவித்தார். முன்னதாக ஷெட்யூல்டு மற்றும் பழங்குடியினருக்கான இடஒதுக்கீட்டில் ஆண்டு வருமானத்திற்கான உச்சவரம்பு தொடர்பாக உச்சநீதிமன்றம் தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பான கோரிக்கை மனுவினை பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரதமரிடம் சமர்ப்பித்தனர். வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதாவை ஆய்வு செய்வதற்கான நாடாளுமன்ற கூட்டுக்குழு அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட இதற்கான தீர்மானத்தின்படி இந்த குழுவில் இருபத்தோரு உறுப்பினர்கள் இடம்பெற்றுள்ளனர். அடுத்த கூட்டத்தொடரின் முதல் வாரத்தின் கடைசி நாளில் இந்த குழு அறிக்கையை தாக்கல் செய்யும் என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்தார். ரயில்வேயின் செயல்பாடுகளை மேலும் மேம்படுத்துவதற்கு வகை செய்யும் சட்டத்திருத்த மசோதா மக்களவையில் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இதனை தாக்கல் செய்து பேசுகையில், ரயில்வே வாரியத்திற்கு கூடுதல் அதிகாரம் வழங்குவதற்கான அம்சங்கள் இதில் இடம்பெற்றிருப்பதாக கூறினார். இயற்கை வேளாண்மைக்கு மத்திய அரசு தொடர்ந்து ஊக்கமளித்து வருவதாக உரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், இயற்கை வேளாண் திட்டங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்றார். தமிழகம் அனைத்து துறைகளிலும் முன்னோடி மாநிலமாக திகழ வேண்டும் என்ற நோக்கில் தமது அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் புதிய கட்டிடங்களை இன்று திறந்து வைத்து அவர் பேசினார். கல்வித்துறையின் வளர்ச்சிக்காக தமிழக அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களை அவர் பட்டியலிட்டார். கல்வி கற்பதற்கு எதுவும் தடையாக இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் பல்வேறு திட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக திரு மு க ஸ்டாலின் தெரிவித்தார். தமிழகத்தில் உள்ள இரண்டாயிரம் மலை கிராமங்களில் மருத்துவ வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். இன்று உதகமண்டலத்தில் உள்ள பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் தொடங்கி காணிக்காரர், மலையாளி, காடர், முதுவர் என்று முப்பத்தி ஆறு வகையான பழங்குடியினத்தவர் வசிப்பதாக சொல்லப்படுகிறது. அதில் நம்முடைய நீலகிரியில் மட்டும் ஏழு வகையான பழங்குடியினர் இன்றைக்கு வசித்து இன்றைக்கு பூர்வீகத்தின் தொன்மையை மட்டுமல்ல, அதனுடைய சிறப்பை, வரலாற்று பெருமையை இன்றளவும் பாதுகாத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பழங்குடியினருக்கான அந்த மகப்பேறு காத்திருப்பு அறைகள் தனித்தனியே இன்றைக்கு பயன்பாட்டில் இருக்கிறது என்றாலும் இந்த ஆண்டு இன்னமும் கூடுதலாக ஒரு நான்கு இடங்களில், குறிப்பாக நீலகிரியில் கொலக்கொம்பை என்கின்ற இடத்திலும், கிருஷ்ணகிரியில் அஞ்சட்டி என்கின்ற இடத்திலும், திண்டுக்கல்லில் பிலாத்து என்கின்ற இடத்திலும், திருப்பத்தூரில் புதூர் நாடு என்கின்ற இடத்திலும் காத்திருப்பு அறைகள் கட்டப்படவிருக்கிறது என்பதையும் இங்கே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
கல்வித்துறையின் வளர்ச்சிக்காக தமிழக அரசு நாற்பத்து நான்காயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக மாநில அமைச்சர் திரு சக்கரபாணி கூறியுள்ளார். இன்று கிருஷ்ணகிரியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார். கல்வித்துறையைப் போன்று சுகாதாரத்துறைக்கும் மாநில அரசு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, நாட்டின் சுதந்திர தினத்தை ஒட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை ஹர்கர் திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம். யூடியூபர் சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டத்தை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. இது தொடர்பான மனுவினை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு எஸ் எம் சுப்பிரமணியம், திரு சிவஞானம் அமர்வு இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது. தனிநபர்கள் மற்றும் அரசுக்கு எதிராக கருத்துக்களை தெரிவிப்போர் மீது உரிய சட்டப்பிரிவுகளின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர அரசியலமைப்புச் சட்டம் வழங்கியுள்ள கருத்து சுதந்திரத்தை பறிக்கும் வகையில் குண்டர் சட்டத்தை பயன்படுத்துவதால் எந்த முடிவும் ஏற்படாது என்று அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்களின் குறைகளை புரிந்து கொள்ளும் கருவியாக சமூக ஊடகங்களை கருத வேண்டுமே தவிர அவற்றை முடக்க முயற்சிக்கக் கூடாது என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர். சமூக ஊடகங்களுக்கும் ஒழுங்குமுறை விதிகளை கொண்டுவர வேண்டியது அவசியம் என்றும் நீதிபதிகள் தங்களது உத்தரவில் குறிப்பிட்டுள்ளனர். அரசு போக்குவரத்து கழகங்களிலிருந்து ஓய்வு பெற்றவர்களின் நியாயமான கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஓய்வு பெற்ற போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு கடந்த எட்டரை வருடங்களாக அகவிலைப்படி உயர்வு வழங்காமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் கடந்த பதினெட்டு மாதங்களாக ஓய்வு கால பணப்பலனும் வழங்கப்படவில்லை என்று அவர் அதில் தெரிவித்துள்ளார். எட்டு ஆண்டுகளுக்கும் மேலாக போக்குவரத்து கழக ஊழியர்களின் இந்த கோரிக்கைகளை மாநில அரசு நிறைவேற்றாமல் இருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். இவர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் கார் பந்தயம் போன்ற தேவையற்ற செலவுகளுக்கு நிதி ஒதுக்கப்படுவதாகவும் திரு அண்ணாமலை குறை கூறியுள்ளார்.
இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் முப்பத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது என்று பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண தேவையான நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் திரு முத்தரசனும் இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள மீனவர்களை மீட்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிக்கை ஒன்றில் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களிலும் பதினொன்று, பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் அநேக இடங்களிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த ஐந்து நாட்களுக்கு குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகளிலும், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிகள், மத்திய மேற்கு மற்றும் வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், மத்திய அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். கன்னியாகுமரி மாவட்டம் தெங்கம்புதூர் பகுதியில் நாய்களுக்கான கருத்தடை சிகிச்சை மற்றும் தடுப்பூசி மையத்தை மேயர் திரு மகேஷ் இன்று திறந்து வைத்தார். பெரம்பலூர் மாவட்டத்தில் போதைப் பொருள் இல்லா தமிழகத்தை ஏற்படுத்துவது தொடர்பாக விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்துவது குறித்த ஆய்வுக் கூட்டம் ஆட்சியர் திருமதி கிரேஸ் பச்சாவ் தலைமையில் இன்று நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டத்தில் ஐம்பது பள்ளிகளில் அறிவியல் ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புகள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் வனப்பகுதியில் ரோந்து சென்ற வேட்டை தடுப்பு காவலர் காட்டு யானை தாக்கியதில் உயிரிழந்தார். சென்னை மாவட்டத்திற்கு உட்பட்ட அரசு பள்ளிகளில் நாளை தொடங்கி முப்பத்து ஒராம் தேதி வரை நான்கு கட்டங்களாக கல்வி மேலாண்மை குழு கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். பாரிஸ் ஒலிம்பிக் ஈட்டி எறிதல் போட்டியில் வெள்ளிப்பதக்கம் வென்ற நீரஜ் சோப்ராவை பிரதமர் திரு நரேந்திர மோடி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். ஒலிம்பிக் போட்டி நிறைவு விழா அணிவகுப்பில் இந்தியாவின் தேசிய கொடியை ஹாக்கி அணியின் கோல் கீப்பர் ஸ்ரீஜேஷும் மனு பாக்கரும் ஏந்திச் செல்வார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் நானூறு மீட்டர் தொடர் ஓட்டத்தில் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவில் இந்தியா இறுதிச் சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பினை இழந்தது. இத்தாலியில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன் அர்ஜுன் கதே இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு நான்கு, ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் இத்தாலியின் ஜியார்ஜியோ ரிகா ஆண்ட்ரியா பிச்சன் இணையை வென்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஷெட்யூல்டு மற்றும் பழங்குடியினர் நலன்களை பாதுகாப்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதாவை ஆய்வு செய்வதற்கான நாடாளுமன்ற கூட்டுக்குழு அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் அனைத்து துறைகளிலும் முன்னோடி மாநிலமாக திகழ வேண்டும் என்ற நோக்கில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மாநிலத்தில் உள்ள இரண்டாயிரம் மலை கிராமங்களில் மருத்துவ வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி நிறைவு விழா அணிவகுப்பில் இந்தியாவின் தேசிய கொடியை ஸ்ரீஜேஷ் மற்றும் மனு பாக்கர் ஏந்திச் செல்வார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.